நமசிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனல்ல நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்கள், ஆன்மீக பரிகார தகவல்கள் தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறோம். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்கிரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள்ல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான பலன்கள் ஏற்படும், சிம்ம ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவுல தெளிவான விளக்கமாக பார்க்கிறோங்க. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ராசிக்கு ஏழாம் இடத்துல கண்டக சனி, ஏழாம் இடத்துல அமர்ந்த சனி ராசியை பார்த்து நிறைய உடல் நோய் தொந்தரவுகளை தந்துக்கிட்டே இருந்தார். இப்ப ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சியானது நிகழுது. மே பதினாலாம் தேதி குரு பெயர்ச்சி நிகழுது. மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நிகழுது. இந்த மூன்று பெயர்ச்சிகளும் எப்படி இருக்கு சிம்ம ராசிக்கு? ராசிக்கு ஏழுல இருந்த சனி எட்டுக்கு போறாரு. அப்ப அஷ்டமத்து சனி ஆரம்பிக்குன்னு சொல்றாங்களே, அப்ப சிம்ம ராசிக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னா, அஷ்டமத்து சனி என்பது என்ன செய்யும் அப்படின்னா, சற்று வேலை மாற்றங்களை, ஏன்னா எட்டாம் இடத்துல வேலை மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆனா நீங்க பொதுவாகவே என்ன அமைப்பை எடுக்கணும் அப்படின்னா, வேலை மாற்றத்தை அதுவாகவே ஏற்படுத்தும். ஆனா நீங்க எந்த வேலையில இருக்கீங்களோ அதை தக்க வச்சுக்க பார்க்கணும். ஒரு புதிதாக ஒரு விஷயத்தை, ஒரு புதிதாக ஒரு முயற்சி எடுப்பதில் நம்ம கவனம் செலுத்தணும். அதேமாரி செலவினங்கள் நம்மளுடைய கைமீறி போகும். அதை நீங்க என்ன பண்ணணும், கண்ட்ரோலா இந்த நேரத்தில் போய் நான் இதை செய்யறேன் அதை செய்யறேன், முதலீடு போடுறேன், ட்ரேடு பண்றேன் அப்படிங்கிற விஷயங்களை நீங்க ஆர்வம் செலுத்தக்கூடாது. இப்போ இந்த காலகட்டத்தில் செலவினங்களை குறைத்து கொண்டாலே, தேவைகளை குறைத்து கொண்டாலே சிறப்பாக இருக்குங்க. அஷ்டம சனினா அப்படியே இப்படியே இல்லை, எல்லாருக்கும் அஷ்டம சனி பாதிப்பை தருவது இல்லை. சந்திரன் வளபிறை சந்திரனாக இருந்தால் அந்த அஷ்டம சனி கடுமையான பாதிப்பை தராது. தேய்பிறை சந்திரனாக இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பாதிப்புகள் வந்தாலும் இது போன்ற விஷயங்களை கவனம் செலுத்தணும். புதிதாக ஒரு தொழில் முதலீடு செய்யறது, புதிதாக ஒரு வேலைக்கு போகணும்னு விண்ணப்பிக்கிறது, இது போன்ற விஷயங்கள்லாம் இருக்கிற வேலையை தக்க வைக்கணும். ஒரு சுபகாரியத்தில் இறங்கலாமா அப்படின்னு நினைக்கிறது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் ஆர்வம் செலுத்தக்கூடாது. சற்று பொறுமையை கடைபிடித்து நிதானத்தை கடைபிடித்தாலே நிச்சயமாக எந்த விதமான பாதிப்பும் கிடையாதுங்க சிம்ம ராசிக்கு. அதே போல சிம்ம ராசிக்கு குரு பெயர்ச்சி சாதகமா இருக்கு. எப்படிங்க சார்? ராசிக்கு பத்துல இருந்து குரு பதினொன்னுக்கு வரார், லாபத்துல வரார். அப்ப லாபஸ்தானத்துக்கு குரு வருவது நல்லது. இந்த சனி பெயர்ச்சி அட்டமத்து சனியா இருந்தா கூட லாபஸ்தானத்துல குரு வருவது ஒரு அற்புதமான நல்ல மாற்றங்களை பெற்றுத்தரும். அப்ப இது ஒரு நல்ல பாயிண்டாகவே அமையுது. அப்ப சுபகாரியம் நடப்பதுல சற்று தடை தாமதம் இருந்தவங்களுக்கு விலகக்கூடிய தன்மை ஏற்படுத்தும். அப்ப இந்த விஷயங்கள் ஒரு நல்ல மாற்றம். அதே போல ராசிக்கு எட்டுல இருந்த அட்டமத்து ராகு அது விலகிறாரு. இப்ப ஏழாம் இடத்துல ராகு வர்றாரு. ஆனா அட்டமத்து ராகு கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய ராகு தான். ஆனா அவர் ஏழாம் இடத்துல ராகுவா வர்றதும் ஓரளவுக்கு பாசிட்டிவான பலன்களை சிம்மராசிக்காரர்களுக்கு நடக்கும் என்று சொல்லலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் என்ன செய்யணும்னா, எதுலையுமே தடாலடியா முடிவு எடுக்கக்கூடாதுங்க.
எடுத்தம் கவுத்தன்னு இறங்கக்கூடாது. யோசிச்சு பொறுமையாக இறங்கணும். பண விஷயத்துல கவனம் செலுத்தணும். பிறருக்கு நண்பர்களுக்கு பணம் கொடுப்பது, அது வந்து ஜாமீன் போடுவது, இதுமாரி வாக்குறுதி தருவது, இது போன்ற விஷயங்களை நீங்கள் ஆர்வம் செலுத்தக்கூடாது. அப்போ பொறுமையை கடைபிடித்தாலே நிச்சயமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை நம்ம கடந்து வந்துடலாம். பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் சிம்மராசிக்காரர்களுக்கு இல்லை என்று சொல்லலாங்க. சரிங்க சார், இந்த மாதிரியான பயிற்சிகளால் இங்கே எந்த வழிபாடு எடுத்துக்கிட்டால் நல்லது அப்படின்னா, சிம்மராசிக்கு ராசியாதிபதி சூரியன், சிவ வழிபாடு தான். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவனுடைய வழிபாடை தொடர்ச்சியாக எடுங்க, எந்த விதமான பாதிப்புமே கிடையாது. சூரியனுக்கு உண்டான விளக்கேற்றி, அவருடைய வெளிச்சம், சூரியனா வெளிச்சம், அப்போ விளக்கு வழிபாடு, விளக்கேற்றி வழிபடுவது, சிவனை விளக்கேற்றி வழிபட்டு வரும்போது நிச்சயமாக ஒரு நல்ல மாற்றமானது சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஏற்படும் என்று சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை நம்முடைய சேனலை பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.